அன்பார்ந்த மேசராசிக்காரர்களே, 100 வருடங்களுக்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களின் கதவை தட்டுது. ஒரே வருடத்தில் கோடீஸ்வர யோகம், ராஜ வாழ்க்கை வாழப்போவது உறுதி. அதாவது மேசராசி என்பது ஜோதிடத்தில் முதல் ராசி, அதிகாரத்தின் துவக்கம். இது அக்னி தத்துவம் சார்ந்தது. குறிப்பாக ஆற்றல், உற்சாகம், துணிவு, ஆர்வம், ஆட்சி, தலைமைத்துவம், சாதனை இவை அனைத்தும் மேசராசியின் அடையாளங்கள். இந்த ராசியை செவ்வாய் ஆட்சி செய்கிறான். செவ்வாய் என்றாலே தீ, வீரியம், போராட்டம், வெற்றி, தைரியம் என்பதை குறிக்கும். எனவே மேசராசிக்காரர்கள் பிறப்பிலேயே வீரர்கள். மேலும் அவர்கள் சிந்தனையில் எப்போதும் புதிய தீ. ஒரே ஒரு எண்ணத்தை தேர்ந்தெடுத்தால் அதை நிஜமாக்காமல் விட்டுவிட மாட்டார்கள். உலகம் முழுவதும் முன்னேறியவர்கள் பலரும் மேசராசியில் பிறந்தவர்கள் என்பதும் சாமானிய விஷயம் அல்ல. அதேபோல் மேசராசிக்காரர்கள் உற்சாகத்தினாலும் சுய நம்பிக்கையினாலும் பிறரை முந்தி நிற்பவர்கள். அவர்கள் நான் முடியும் என்று நினைத்துவிட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது. அவர்களின் குரல் வலிமையாக இருக்கும். சிந்தனை வேகம் அதிகம். முடிவெடுக்கும் திறன் கடுமையாக இருக்கும். அந்த வகையில் எளிதில் தாழ்வு கொள்ள மாட்டார்கள். ஒருமுறை விழுந்தாலும் புயலைப் போல எழுந்து மீண்டும் போராடுவார்கள். அவர்கள் வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் நான் முதலில் இருக்க வேண்டும் என்ற மனப்பான்மையுடன் இருப்பார்கள். இந்த மனப்பான்மைதான் அவர்களை சாதாரண மனிதர்களிடமிருந்து சிறந்த தலைவர்களாக மாற்றுகிறது. அவர்கள் பாசத்திலும் உண்மையிலும் சிறந்தவர்கள். ஆனால் அவர்களை ஏமாற்றினால் அல்லது துரோகம் செய்தால் அவர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் நெஞ்சில் தீ போல எரியும் நீதிநிலை உண்டு. அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்களின் ஆதி கிரகமான செவ்வாய் அவர்களுக்கு ஆற்றல், தைரியம், வீரியம், முடிவுத்திறன் கொடுக்கிறது. செவ்வாய் பலமாக இருந்தால் அந்த மேசராசிக்காரர்கள் பிரபல தலைவர்கள், அரசியல்வாதிகள், காவல்துறை அல்லது இராணுவ வீரர்கள், பெரிய தொழிலதிபர்களாக வளர்வார்கள். இந்த ராசியினர் எதிலும் அஞ்சுவதில்லை. அவர்கள் மனம் ஒரு போர்க்களம் போல எதிரியை பார்க்காமல் வெற்றியை நோக்கி போ என்பதே அவர்களின் தத்துவம். இவர்களால் தொடங்கப்படும் எந்த ஒரு முயற்சியும் தீ போல பரவும். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஒரு முன்மாதிரி, ஒரு மீள் நிரூபணம் ஆகும். ஏனென்றால் மேசராசிக்காரர்களுக்கு தொழிலில் உயர்வு நிச்சயம். அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அதில் முன்னோடி நிலையை அடைவார்கள். தலைமை பொறுப்புகள், நிர்வாகம், அரசியல், பாதுகாப்புத்துறை, வணிகம், விளையாட்டு, ஊடகம், தொழில்நுட்பம், மருத்துவம் இவற்றில் அவர்கள் மின்னுவார்கள். அதேபோல் அவர்கள் வேலை செய்யும் போது வெற்றி மட்டும்தான் குறிக்கோள். அவர்கள் தங்களது செல்வத்தை உருவாக்கி விடுவார்கள். பணம் அவர்களை கவரும். ஆனால் அதற்காக அவர்கள் நியாயம் விட்டு கொடுக்க மாட்டார்கள். குறிப்பாக அடுத்த 10-15 ஆண்டுகளில் மேசராசிக்காரர்களுக்கு பெரும் செல்வ யோகம் உருவாகிறது. குரு, சுக்கிரன், செவ்வாய் இணைந்து மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை தரும். அவர்களுக்கு புதிய வீடு, புதிய வாகனம், வெளிநாட்டு பயணம் போன்ற கனவுகள் நிஜமாகும்.
ஏனென்றால் மேச ராசிக்காரர்கள் காதலில் அற்புதமான உண்மையானவர்கள். அவர்கள் ஒருவரை நேசிக்கும் போது முழு மனதாலும் நேசிப்பார்கள். அவர்களுடைய காதல் தீ போல, ஆனால் அதே சமயம் உண்மையுடனும் நிரம்பியதாக இருக்கும். அவர்கள் நான் உன்னை பாதுகாக்கிறேன் என்ற மனதுடன் உறவை நடத்துவார்கள். மேலும் குடும்ப வாழ்க்கையில் அவர்கள் பாதுகாப்பு ஆற்றல் கொண்டவர்கள். அவர்கள் தங்களது உறவினர்களுக்காக எதையும் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். அவர்கள் பெற்றோர்கள் மீது மிகுந்த மரியாதை கொண்டிருப்பார்கள். குழந்தைகளுக்கு சிறந்த வழிகாட்டியாக இருப்பார்கள். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மேச ராசிக்காரர்கள் வெளி உலகில் வீரர்கள் என்றாலும் உள்ளுக்குள் ஆன்மீக தீ கொண்டவர்கள். அவர்கள் தியானம், யோகா, வழிபாடு போன்றவற்றில் ஈடுபட்டால் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆன்மீக உயர்வு அடைவார்கள். அவர்களுக்கு கடவுள் இருக்கிறார், ஆனால் அவரை அடைய உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் இயல்பாகவே இருக்கும். அவர்கள் செய்யும் பிரார்த்தனை மிக வலிமையானது. அவர்களின் நம்பிக்கையால் அதிசயங்கள் நிகழும். அடுத்த 20 ஆண்டுகளில் மேசராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. 2026 முதல் 2032 வரை குரு, சனி, செவ்வாய் இணைப்பு வாழ்க்கையில் அதிர்ஷ்ட வெடிப்பு அளிக்கும். வேலை, தொழில், பணம், நிலம், வாகனம், சமூக புகழ் எல்லாவற்றிலும் மேம்பாடு. புதிய பதவி, வெளிநாட்டு வாய்ப்புகள் அல்லது பெரிய நிறுவனங்களுடன் இணையும் சாத்தியம் உண்டு. 2035க்கு பின் அவர்கள் சமூகத்தில் பிரபலமானவர்களாக மாறுவார்கள். அவர்கள் பெயர் ஒரு மார்க்கம் போல போற்றப்படும். மக்கள் அவர்களிடம் ஆலோசனை கேட்க வருவார்கள். அவர்களின் வார்த்தை ஒரு தீர்ப்பு போல மதிக்கப்படும். ஏனென்றால் மேச ராசிக்காரர்களுக்கு பின்வரும் யோகங்கள் இயல்பாகவே இருக்கின்றன. குரு யோகம் அறிவு, வழிகாட்டுதல், ஆன்மீகம். செவ்வாய் மகிமை, வெற்றி, ஆட்சியாளர் தன்மை. சுக்கிரன் ஆசீர்வாதம், செல்வம், கவர்ச்சி, நற்பெயர். சூரியன் உச்சநிலை, அதிகாரம், தலைமை, பெருமை. மேசராசிக்காரர்கள் செவ்வாய் வழிபாட்டை மேற்கொண்டால், முருகன், ஹனுமான், கார்த்திகேயன், சுப்பிரமணியர் போன்ற தெய்வங்களை வணங்கினால் அவர்களுக்கு தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் உறுதி. அதேபோல் மேசராசிக்காரர்கள் ஒருமுறை உயர்ந்தால் அவர்கள் நிலைமையை யாராலும் குறைக்க முடியாது. அவர்களுடைய குரல், செயல், தீர்மானம் அனைத்தும் சக்தி வாய்ந்தவை. மக்கள் அவர்களை பார்க்கும்போது நம்பிக்கையுடன் பேசுவார்கள். அவர்களின் நடையை பார்த்தாலே வெற்றி நெருங்குவதாக உணரலாம். அவர்கள் எப்போதும் புதிய மாற்றங்களை ஏற்படுத்துவார்கள். சமூகத்தில் நீண்ட நாட்கள் நினைவாக நிற்கும் ஒருவர் என்றால் அவர் மேசராசிக்காரர்தான். அவர்களின் பிறந்த நாள் ஒரு வழிகாட்டல் நாளாக மாறும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மேசராசிக்காரர்கள் துணிவின் உருவம், வெற்றியின் வடிவம், தைரியத்தின் சின்னம், நம்பிக்கையின் அடையாளம். அவர்கள் எங்கு சென்றாலும் ஒளி போல பிரகாசிப்பார்கள். வாழ்க்கை எவ்வளவு சோதனை கொடுத்தாலும் அவர்கள் அதை ஒரு வெற்றியாக மாற்றி விடுவார்கள். அவர்களின் மனம் எரியும் தீயாக, அவர்களின் நம்பிக்கை வானம் தொடும் சக்தியாக இருக்கும். உலகம் அவர்களை பற்றி பேசும் நாள் வந்துவிடும். அவர் மேசராசிக்காரர், அதனால்தான் இது சாத்தியமானது.
அதேபோல் 2025ஆம் ஆண்டு மேசராசிக்காரர்களுக்கு புதிய அத்தியாயம் தொடங்கும். குரு மிதுன ராசியிலிருந்து உங்களுக்கு பகைநிலை இடத்தில் இருந்தாலும் குரு சனி இணைப்பின் பலனாக நிதி மற்றும் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். சனி கும்பராசியில் தங்கியிருப்பதால் உங்கள் உழைப்புக்கு தாமதமாக இருந்தாலும் மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக புதிய வாய்ப்புகள், பதவி உயர்வு, அரசு ஆதரவு, வியாபாரத்தில் லாபம், நிலம் வாங்கும் வாய்ப்பு, உறவுகளில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த ஆண்டு இறுதியில் நல்லிணக்கம் ஏற்படும். மன அழுத்தம் குறைவு, உடல் சக்தி அதிகரிப்பு. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஹனுமன் வழிபாடு சிறந்தது. மேலும் குரு கடகராசிக்கு செல்லும் இந்த ஆண்டு நிதி வளர்ச்சி மிக அதிகமாக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். பழைய கடன்கள் அடைக்கப்படும். சனி இன்னும் கும்பத்தில் இருப்பதால் நண்பர்கள், சமூக வட்டாரங்களில் மரியாதை உயரும். மேன்மை அடையும் ஆண்டு. புதிய பதவி கிடைக்கும் வாய்ப்பு, வங்கிக் கணக்கில் உயர்வு, புதிய வாகனம், வீடு வாங்கும் சாத்தியம், திருமணத்திற்கான நல்ல ஆண்டு, உறவு உறுதிப்படும், ஆன்மீகம் வர்வம். பரிகாரம் செவ்வாய்க்கிழமையோறும் குரு வழிபாடு செய்யவும். அடுத்ததாக 2027இல் குரு சிம்ம ராசியில் மேச ராசிக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருப்பார். இதுவே வெற்றி ஆண்டாக மாறும். அரசு அதிகாரம், பதவி, புகழ் ஆகியவை உச்சநிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உயர்நிலை பதவி, பெரிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள், செல்வ யோகம், நிலம் பங்கும் மூலம் வருமானம், அமைதி, ஆனந்தம் நிறைந்த ஆண்டு. தியானம், யோகா, சக்தி வழிபாட்டில் ஈடுபாடு. இதற்கான பரிகாரம் கார்த்திகேய வழிபாடு மிகவும் சிறந்தது. குறிப்பாக சனி மீன ராசிக்கு செல்லும் போது சில சவால்கள் தோன்றலாம். ஆனால் குரு இன்னும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். முக்கிய முடிவுகளை சரியான நேரத்தில் எடுத்தால் பெரும் வெற்றி. தொழில் கடின உழைப்பால் முன்னேற்றம். பணம் சேமிப்பு முக்கியம். வீண் செலவுகளை தவிர்க்கவும். காதல் சிறு குழப்பங்கள் இருந்தாலும் உறவு நீடிக்கும். ஆரோக்கியம் ஓய்வு தேவைப்படும் ஆண்டு. அதேபோல் மேசராசிக்காரர்கள் நான் முடியும் என்ற நம்பிக்கையோடு பிறந்தவர்கள். அவர்கள் செய்யும் வேலையில் ஆணித்தரமான தலைமைத்திறன், வேகமான முடிவெடுக்கும் திறன் மற்றும் துணிவான மனம் காணப்படும். இந்த உலகில் பல வெற்றிகரமான தொழில் முனைவோர்கள், நிர்வாகிகள், படைத்துறை வீரர்கள், கலைஞர்கள் எல்லோருக்கும் ஒரே குணம். ஏனென்றால் மேசராசிக்காரர்களுக்கு செல்வம் சுலபமாக வராது. ஆனால் வரும்போது பெருகி வரும். அவர்களின் வாழ்க்கையில் பணம் அலை போல வரும். சில சமயங்களில் சவால்கள், ஆனால் பிறகு திடீரென செல்வம் பெருகும். அவர்களுடைய தனுசு, சிம்மம், மகரம் ராசியினுடன் இணைந்தால் பணவாசல் திறக்கும். சூரியன், செவ்வாய், குரு கிரகங்களின் சக்தி இவர்களுக்கு நிறைந்திருப்பதால் ஒரு நாள் அவர்களின் பெயர் பணக்காரர்களின் பட்டியலில் காணப்படும். மேலும் அதிர்ஷ்ட கிரகமான குரு அவர்களின் லக்னத்தை ஆதரிக்கும் போது புதிய சொத்துக்கள், வாகனங்கள், தொழில் விரிவாக்கம், வெளிநாட்டு வாய்ப்புகள் எல்லாம் மழை போல் வரும். மேசராசிக்காரர் ஒருவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய குருவும் செவ்வாயும் இணைந்திருக்கும் காலத்தில் அவர்கள் மிகப்பெரிய பதவி உயர்வு அல்லது தனியார் நிறுவன தலைமை நிலையை அடைவார்கள்.
மேச ராசிக்காரர்கள் படிப்பில் சுறுசுறுப்பானவர்கள். ஆனால் வழக்கமான முறையில் அல்ல. அவர்களுக்கு படித்தல் என்றால் புத்தகம் படிப்பதல்ல, வாழ்க்கையை அனுபவிப்பதுதான் உண்மையான கல்வி. அவர்கள் ஒரு விஷயத்தை விரைவாக புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவர்கள். திறமை வாய்ந்த மேசராசிக்காரர்கள் புதிய தொழில்நுட்பம், அறிவியல், கலை, மேலாண்மை, ஆராய்ச்சி போன்ற துறைகளில் பிரபலமாகுவார்கள். கல்வியில் ஒரு முறை மனம் மையப்படுத்தினால் அவர்கள் சாதனையை சாய்த்து விடுவார்கள். அவர்களுடைய சிந்தனை மின்னல் வேகத்தில் செயல்படும். அதனாலே பல மேசராசிக்காரர்கள் இளம் வயதிலேயே தங்களுக்கென பெயரும் செல்வமும் பெற்றவர்கள். அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்கள் புகழை பெற்றுக்கொள்வதில்லை, புகழே அவர்களை தேடி வரும். அவர்கள் ஒருமுறை செயல்பட ஆரம்பித்தால் அந்த செயலின் விளைவுகள் அலைபோல் உலகம் முழுவதும் பரவும். அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் முன்னோடி என்ற பெயரை பெறுவது உறுதி. அவர்களுக்கு தோல்வி என்பது ஓர் இடைவேளையே, வெற்றிதான் அவர்களின் இறுதி நிலையம். மேசராசிக்காரர் ஒருவர் அரசியல் துறையில் வந்தால் அவர்களின் பேச்சும் திறன், தீர்மானம், துணிவு காரணமாக மக்களால் நேசிக்கப்படும் தலைவர் ஆவார். கலைத்துறையில் நுழைந்தால் அவர்கள் தலைமுறைகளுக்கே பிரார்த்தனையாக நிற்பார்கள். அடுத்ததாக மேச ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட யோகங்கள். ராஜயோகம் 2028, 2032, 2040 ஆகிய ஆண்டுகளில் மேச ராசியினருக்கு மிகப்பெரிய பதவியோ அல்லது புகழ் நிலை நீடிக்கும். குரு செவ்வாய் யோகம் வணிகத் தொழில், அரசியல் துறையில் பிரமாண்ட வளர்ச்சி. அடிமுடி யோகம் தாழ்வு நிலையிலிருந்து மிக உயர்ந்த நிலைக்கு எழும் அதிசய காலம். அஷ்டலட்சுமி யோகம் சொத்து, நிலம், வாகனம், வங்கி சேமிப்புகள் பெருகும் காலம். விஜய யோகம் போட்டிகளில் வெற்றி, தேர்வுகளில் சாதனை, தொழில் விரிவாக்கம். ஏனென்றால் மேச ராசிக்காரர்கள் ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அந்த முடிவு எதிர்காலத்தை மாற்றும். அவர்களின் மனநிலை எப்போதும் நாளை இன்னும் நல்லது வரும் என்று நம்புவது. அந்த நம்பிக்கையே அவர்களின் வாழ்வை ராஜயோகமாக்கும். அவர்கள் தங்களுடைய முயற்சியால் மட்டுமல்ல, தெய்வீக ஆதரவாலும் உயர்வை பெறுவார்கள். ஒவ்வொரு தோல்வியிலும் அவர்களுக்கு புதிய திறனை அளிக்கும். இறுதியில் அவர்கள் நான் வெற்றி பெற்றேன் என்று சொல்லும் போது அந்த வெற்றியின் பின்னால் ஒரு முழு உலகம் வியக்கும் முயற்சி இருக்கும். அதேபோல் மேசராசிக்காரர்கள் காதலிக்கும் போது அது ஒரு சாதாரண காதல் அல்ல. அது தீயின் அழகை போல பிரகாசமானது, தீவிரமானது, உயிரூட்டும் ஒன்று. அவர்களின் மனம் பாசத்தில் விழும்போது முழு பிரபஞ்சத்தையும் மறந்து காதலிக்கிறார்கள். அவர்கள் யாரை நேசிக்கிறார்களோ அந்த நபர் அவர்களுக்கே உலகம். மேசம் என்பது தீராசி. எனவே அவர்களின் காதல் உணர்ச்சி நிறைந்தது, நேர்மையானது, ஆழமானது. அவர்கள் காதலின் பெயர் விளையாட மாட்டார்கள். அவர்களுக்கு காதல் என்பது ஒரு பொறுப்பான உறவு. அவர்களின் நேசம் உறுதியானது. அவர்கள் ஒருவரை நேசித்தால் முழு மனதாலும் நெஞ்சாலும் அர்ப்பணிப்பார்கள். அவர்கள் காதலில் மிகவும் பிரவசமானவர், சொல்லாமலே புரிந்து கொள்ளும் திறன் உடையவர் மற்றும் அவர்களின் பாசம் ஒரு உயிர் காற்று போல பிறர் வாழ்வை மலரச் செய்யும் சக்தி உடையது.
அடுத்ததாக மேசராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை ஒரு சாகச பயணம் போல இருக்கும். அவர்கள் வாழ்வில் உறவுக்கான தெய்வீக அர்த்தத்தை உணர்கிறார்கள். மேலும் திருமணத்திற்கு பிறகு அவர்கள் வாழ்க்கையில் நிலைத்தன்மை, அமைதி, செழிப்பு பெருகும். அவர்களின் வாழ்க்கை துணை அவர்கள் தன்னம்பிக்கையை மேலும் உயர்த்துபவராக இருப்பார். அவர்கள் துணைவியுடன் அல்லது துணையுடன் சேரும் போது இது வெறும் குடும்ப வாழ்க்கை அல்ல, அது இரு ஆத்மாக்களின் சங்கமம். அடுத்ததாக மேசராசிக்காரர்கள் முழு மனதுடன் நேசிப்பார்கள். அவர்களுக்காக எல்லாம் தியாகம் செய்யும் அளவிற்கு உண்மையான பாசம் கொண்டவர்கள். அவர்களின் திருமணத்தில் சில நேரங்களில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்தாலும் அது இருவருக்குள்ள உறவை மேலும் உறுதிப்படுத்தும். ஏனென்றால் மேசராசிக்காரர்கள் கோபப்படுவது அதே வேகத்தில் பாசமாக மாறும். மேலும் மேசராசிக்காரர்கள் குடும்பத்தின் தலைவன் தலைவி என்ற நிலையை இயற்கையாக பெறுவார்கள். அவர்கள் குடும்பத்தில் உறுதியான தூணாக இருப்பார்கள். அவர்களின் குடும்பத்தினருக்காக எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். அவர்கள் பெற்றோராக இருந்தால் அவர்களின் குழந்தைகள் தைரியம், தன்னம்பிக்கை, நம்பிக்கை போன்ற பண்புகளை கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்தில் அன்பு, ஒற்றுமை, ஒழுக்கம் ஆகியவற்றை விதைப்பார்கள். அவர்களின் வீட்டில் எப்போதும் உற்சாகமும் சிரிப்பும் நிறைந்திருக்கும். அவர்களின் தாய் மனம் அல்லது தந்தை உணர்வு மிகவும் ஆழமானது. ஒரு மேச ராசிக்காரர் குடும்பம் நடத்தினால் அது ஒரு சிறிய சாம்ராஜ்யம் போல இருக்கும். ஏனென்றால் மேச ராசிக்காரர்கள் சமூகம் முழுவதும் ஒரு ஒளியாக இருப்பார்கள். அவர்களின் நம்பிக்கை, நேர்மை, துணிவு அவர்களை மக்களின் மதிப்பும் அன்பும் பெரும் நபர்களாக மாற்றும். அவர்கள் சமூகத்தில் முதலில் செயல் காட்டுபவர்கள். ஒருவர் சிக்கலில் இருந்தால் மற்றவர்கள் யோசிக்கும் நேரத்தில் மேசராசிக்காரர் உதவிக்கு குதிப்பார். அதனால்தான் அவர்கள் சமூகத்தில் நம்பிக்கையின் சின்னம் என அழைக்கப்படுவார்கள். அவர்கள் எப்போதும் சமூக நலனுக்காக பாடுபடுவார்கள். அவர்கள் தங்கள் வெற்றியை கூட்டுக்கு பகிர விரும்புவார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களின் தீவிரம், சிரிப்பு, பாசம் அங்கு உற்சாகத்தை பரப்பும். அதாவது மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அன்பு ஒரு பரிசாகும். அவர்களின் அன்பு ஒருவனின் இருளில் ஒளிபரப்பும். அவர்கள் ஒருவனின் வாழ்க்கைக்குள் நுழைந்தால் அந்த நபர் இனி ஒருபோதும் பழைய நபராக இருக்க மாட்டார். அவர்கள் அன்பு என்பது நீயும் நானும் அல்ல, அது நாமாகி போவது. அவர்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு உறவும் அவர்களை வளர்க்கும், அவர்களின் மனதை வலுப்படுத்தும், அவர்களின் ஆன்மாவை விரிவாக்கும். அவர்களின் காதல், குடும்பம், சமூக மதிப்பு இவை மூன்றும் இணைந்து அவர்களின் வாழ்க்கையை அதிர்ஷ்டத்தின் அரண்மனையாக்கும். ஏனென்றால் மேச ராசிக்காரர்களின் உடல் ஒரு தீப்பொறி போல சக்தி வாய்ந்தது. அவர்கள் பிறந்த முதல் நாளிலிருந்து சுறுசுறுப்பு, வேகமுள்ள சிந்தனை, அதிக சக்தி ஆகியவற்றை கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய உடல் மனதைப் போலவே நேர்முறை மற்றும் உற்சாகமிக்கது. அதிலும் முக்கியமாக இயல்பாகவே மிகுந்த சக்தி கொண்டவர்கள் ஒவ்வொரு விளையாட்டு, வேலை, பயிற்சி எல்லாவற்றிலும் சிறந்த திறனை காட்டுவார்கள். தைரியம் மற்றும் மன ஒழுக்கம் காரணமாக மன அழுத்தங்களை விரைவில் கையாள்வார்கள். சத்தான உணவையும் உடலில் சக்தியாக மாற்றும் திறன். சில சமயம் அதிக வேகமான வாழ்க்கை, அதிர்வெண் உழைப்பு காரணமாக சிறிய உடல் சிக்கல்கள் உருவாகலாம். அதனால் ஒழுங்கான ஓய்வு அவசியம்.
மேலும் மேசராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியம் குறித்து நேர்மறை முன்னேற்பாடு கொண்டால் அவர்கள் நாட்களின் பெரும்பாலான வெற்றியை ஆரோக்கியமாக அனுபவிக்க முடியும். அது மட்டுமில்லாமல் மேச ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தில் பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அப்போதும் உணர்ச்சியும் செயல்பாடும் கைவிடாமல் ஆன்மீகத்தை விரும்புவார்கள். ஏனென்றால் மேசம் ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக பயணம் உள்ளுக்குள் சக்தி சாத்தியங்களை வெளிப்படுத்தும் அற்புத வழி. அவர்களின் மன உறுதி, தீர்மானம், செயல்திறன் அனைத்தும் ஆன்மீக செயல்முறைகளால் மேலும் வலுப்படும். அதேபோல் மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன யோகங்கள் இருக்கிறது என்பது குறித்து பார்க்கலாம். ராகு சந்திர யோகம், சூரிய செவ்வாய் சேர்க்கை, குரு சுக்கிர யோகம், சந்திர ராகு இணைப்பு, மகா ராஜயோகம். இந்த யோகங்கள் மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், செல்வம், புகழ், சமநிலை, ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றை தரும். அதேபோல் ஆரோக்கியம், ஆன்மீகம், பரிகாரம் இந்த மூன்று நிலைகளும் இணைந்தால் மேசராசிக்காரர் வாழ்வில் அனைத்தையும் வெற்றிகரமாக அனுபவிப்பார். மேசராசிக்காரர்கள் இந்த பரிகாரங்களையும் ஆன்மீக முறைகளையும் பின்பற்றினால் மன அமைதி, தன்னம்பிக்கை அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியம் உறுதிப்படும், வாழ்க்கையில் வெற்றிகள் தடையின்றி வரும், குடும்பம், காதல், சமூக மதிப்பு அனைத்தும் செழிக்கும். மேலும் ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது 12 ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் உண்டாக்கும். சூரியன் கன்னி ராசியில் வரக்கூடிய மாதமே புரட்டாசி. கன்னி என்பது புதனின் வீடு. புதனுக்கு மிதுனம், கன்னி ஆகிய இரண்டு வீடுகள் உள்ளன. செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் நவம்பர் 22ஆம் தேதி ஆரம்பித்து நிறைவடைந்துள்ளது. அக்டோபர் 6 முதல் 12ஆம் தேதி வரையிலான இந்த மாதத்தில் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். மேசம் ராசிக்காரர்களுக்கு நிறைய அலைச்சல்கள் உண்டாகும். திட்டமிட்டு உங்கள் வேலைகளை செய்து கொள்வது நல்லது. பெரிதாக யோசிக்க தேவையில்லை. உங்கள் குடும்பத்திற்குள் மற்றவர்கள் தலையிடுவதையும் மற்றவர்கள் குடும்ப விஷயங்களில் நீங்கள் தலையிடுவதையும் தவிர்த்து கொள்வதும் நல்லது. காதல் அமைப்பில் கோவப்படாமல் இருக்க வேண்டும். மேலும் அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. தொழிலில் அமைப்பில் ஏற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். எந்த வேலைகளும் உங்களை பாதிக்காது. மற்றவர்களை பற்றி சிந்திக்கத் தொடங்கி கவலை கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. எந்த விஷயத்தையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதும் நல்லது. நம்முடைய நேரம் நன்றாக இருக்க தெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாள், அனுமன், தாயாரை வழிபாடு செய்வது அற்புதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவராக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவரிடமும் இணக்கமாக செல்வது நல்லது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற அனைத்து விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெரியவர்கள் விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் மேன்மை ஏற்படும்.
சுப காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் வீட்டில் நடக்கத் தொடங்கும். எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழில் ரீதியாக அபரிமிதமான முன்னேற்றம் காணப்படும். பயணங்களால் சந்தோஷம் காணப்படும். பதவி உயர்வு கிடைக்கும். கௌரவம் உண்டாகும். குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்வதும் நல்லது. நீண்ட மாதங்களாக மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் பரிபூரணமாகவே நீங்கும். பெரிய பெரிய தொழில்கள் 10ஆம் தேதிக்கு பிறகு வெற்றிகரமாக செய்ய தொடங்குவீர்கள். நல்ல தொழில் மாற்றம் ஏற்படும். படிப்பில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயங்களிலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயங்களிலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். முதுகு, கால் தொடர்பான விஷயங்களில் கவனமாகவும் உடற்பயிற்சி செய்வதும் அவசியம். மேலும் இதையெல்லாம் தாண்டி பொறுமை, கவனம் மற்றும் ஏற்றுக்கொள்ளுதல். முன்பு தெளிவாக இல்லாத விஷயங்கள் இன்னும் அர்த்தமுள்ளதாக தோன்றலாம். இதன் பொருள் நீங்கள் பல ஆண்டுகளாக செய்த கடின உழைப்பு இறுதியாக பலனளிக்கிறது. உங்களுக்கு மிக முக்கியமானவற்றில் நீங்கள் கவனம் செலுத்தினால் இந்த ஆண்டு சில நிதி பாதுகாப்பை கொண்டு வரக்கூடும். நீங்கள் விரும்பும் தொழில்முறை கவனத்தை பெறத் தொடங்குகிறீர்கள். ஆனால் நீங்கள் உங்கள் கால்களை தரையில் வைத்து நிலையாக இருக்க வேண்டும். நீங்கள் மிகவும் அமைதியாக உணரும் போது நீங்கள் தனியாக நேரத்தை கழிக்கலாம் அல்லது ஆன்மீக இடைவெளி எடுக்க விரும்பலாம். மேசராசிக்கு முன்னேற மற்றவர்களை மறந்து தன்னையே பரிவுடன் கையாள வேண்டும். உங்களை கவலைப்படுத்திய அல்லது தொந்தரவு செய்தவற்றிலிருந்து விடுபடுங்கள். இப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தை அழகிய முறையில் முடித்து புதிய கட்டத்தை தொடங்கும் வாய்ப்பு இது. ஏனென்றால் ஜோதிடத்தில் கர்ம வினையை வழங்குபவராகவும் நீதிபதியாகவும் கருதப்படும் சனி பகவான் நீண்ட காலத்திற்கு பிறகு தனது இயக்கத்தை மாற்றுவார். கடந்த 138 நாட்களாக வக்ரத்தில் இருந்த பிறகு சனி நவம்பர் 28 அன்று நேரடி இயக்கத்தை தொடங்குவார். சனி நேரடியாக நகரத் தொடங்கும் போது நீதி மற்றும் ஒழுக்கத்தின் அம்சங்கள் மேலும் தெளிவாகின்றன. வக்ர இயக்கத்தால் ஏற்படும் தொழில் தடைகள், தேவையற்ற தகராறுகள் மற்றும் உடல்நலப் பிரச்சனைகள் தீர்க்கப்படத் தொடங்கும். இந்த மாற்றம் தொழில் மற்றும் வணிகத்தில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும் மற்றும் நிதி சிக்கல்களை தீர்க்கும். இந்த நல்ல மாற்றம் முக்கியமாக 5 ராசிக்காரர்களுக்கு ஒரு வரமாக இருக்கும். அதில் மேசராசியும் ஒன்று. ஏனென்றால் மேசத்திற்கு இந்த நேரடி பயிற்சி ஒரு நேர்மையான வளர்ச்சியாக இருக்கும். உடல் நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நிதி சிக்கல்களை தீர்க்க சாதகமான சூழல் உருவாகும். நீங்கள் வியாபாரங்களில் பொறுமையாக உழைத்தால் நல்ல பலன்கள் நிச்சயம். ஏனென்றால் ஜாதகத்தில் சுக்கிரன் பலவீனமாக இருந்தால் ஏற்படும் விளைவுகள் திருமண வாழ்க்கையில் மன அமைதி குறைய வாய்ப்பு, நோய்கள் அல்லது உடல் சோர்வு, பொருள் வசதிகளில் குறைவு. அதனால் சுக்கிரனுக்கான பரிகாரங்கள் அல்லது தியானம் போன்றவற்றில் ஈடுபடுவது நன்மை தரும் சொல்லப்படுகிறது. மேசராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஜாதகத்தின் 2ஆம் மற்றும் 7ஆம் வீடுகளை ஆளுகிறார். இப்போது சுக்கிரன் கன்னிராசியில் பெயர்ச்சியடைய அது மேசராசிக்காரர்களின் 6ஆம் வீட்டில் அமைந்திருக்கிறது.
இது பொதுவாக சிறந்த பலன்களை கொடுக்காத நிலையாக கருதப்படுகிறது. மேலும் சுக்கிரன் தற்போது பலவீனமான நிலையில் இருப்பதால் மேசராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. இந்த காலத்தில் உடல்நலத்தில் கவனம் தேவை. வாகனம் ஓட்டும் போது எச்சரிக்கை அவசியம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். குடும்ப விஷயங்களில் அமைதியாக நடந்து கொள்ளவும். இவ்வாறு செய்தால் சுக்கிரனின் எதிர்மறை தாக்கத்தை குறைக்கலாம். மேலும் மேச ராசிக்காரர்கள் குறிப்பாக இந்த காலத்தில் பொறுமையுடன் நடந்து கொண்டால் சிக்கல்கள் குறைந்து நல்ல பலன்களை பெறலாம். அதேபோல் இனிவரும் மாதங்களில் உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். வேலைவாய்ப்பு அல்லது ஒரு புதிய திட்டம் துவங்குவதில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். ஆனால் பிறருடன் நெகிழ்வாக இருக்க வேண்டியது அவசியம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். திடீரென சில அதிரடி செலவுகள் தோன்றலாம். குடும்பத்தில் விவாதங்கள் தோன்ற வாய்ப்புகள் உள்ளது. விட்டு கொடுத்து சென்றால் அமைதி நிலவும். உடல் நலத்தில் அக்கறை தேவை. இதற்கான பரிகாரம் சூரியனை வணங்குங்கள். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 9. வழிபட வேண்டிய தெய்வம் மார்த்தாண்ட சூரியன். அது மட்டுமில்லாமல் மேசம் ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பெயர் புகழ் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தொலைதூர பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். நல்ல வேலைக்கு ஆட்கள் கிடைப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். புதிய வேலைகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கும் துணைவியுடன் பயணங்களை மேற்கொள்வீர்கள். காதல் அமைப்பில் அனுகூலம் ஏற்படும். பெற்றோர் பெரியோருடன் ஏற்றங்கள் காணப்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறி இனி அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. லாபமும் சந்தோஷமும் நல்ல அனுகூலத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சந்தோஷத்தை தரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். அதேபோல் நீண்ட மாதங்களாக தனிமைப்பட்டு இருப்பது போல் ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஆனால் எல்லா சந்தோஷங்களும் எல்லா சுகங்களும் உங்களை தேடி வரும் நல்ல காலகட்டமாகவே இது இருக்கும். உங்களுக்கு யார் யார் முக்கியமோ அவர்களுடன் சந்தோஷமாக தொடர்ச்சியாக பயணிப்பது நன்மைகளை தரும். சரி, அதிர்ஷ்ட ராசிகள், கிரக பலன்கள், பரிகாரங்கள் எல்லாம் ஒரு அடுத்தடுத்த மாதங்களில் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.